வார்தா புயலுக்கு பிறகு மெரினா கடற்கரை எப்படி இருக்கிறது என்பதை நாம் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா சொல்லுங்க, வார்தா புயல் பாதிப்பில் இப்போது மெரினா கரை மீண்டு இப்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
மெரினா கடற்கரையை பொறுத்தவரையில் அதனுடைய நீளம் வந்து ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர். இந்த தொலைவில் வந்து அதிக அளவில் மக்களை வந்து கவரக்கூடிய, அதாவது மக்களை வந்து கவரக்கூடிய வகையில் பூங்காக்கள் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக வந்து பல்வேறு அண்டை நாடுகளை சேர்ந்த மரங்கள், அதாவது நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழகத்தினுடைய நெய்தல் மண் சார்ந்த மரங்களாக இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் மரங்கள் வந்து இங்கு வந்து நடைபெற்றிருந்தது. குறிப்பாக நெய்தல் மண் சார்ந்த மரங்களாக இருக்கக்கூடிய பனை மரமோ அல்லது தென்னை மரமோ வந்து இங்கு நடப்படவில்லை. அதற்கு பதிலாக பல்வேறு வந்து குறிப்பாக தூங்கு மூஞ்சி மரங்களாக இருக்கட்டும், அதே போன்று அரளி மரங்கள், இது போன்ற மரங்கள் தான் இந்த பகுதியில் வந்து மக்களை கவருவதற்காக வந்து நடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த மரங்கள் இந்த பகுதியில் இருக்க பூங்காக்கள் வந்து முற்றிலுமாக வந்து சேதமடைந்திருந்தது. தற்பொழுது வரை அந்த மரங்களை வந்து அகற்றுவதற்கான பணிகள் வந்து முழுமையாக முடிவடையவில்லை. இது தொடர்பாக மாநகராட்சியிடம் கேட்டபொழுது முதல் கட்டமாக வர்தா புயலின் தாக்கம் வந்து அதிக அளவில் வந்து சென்னை மாநகராட்சியில் இருந்ததன் காரணமாக சாலைகள், குறிப்பாக நெடுஞ்சாலைகளிலும் உட்புற சாலைகளிலும் இருக்கக்கூடிய மரங்களை அகற்றுவதற்கான பணிகள் வந்து முதற்கட்டமாக முடிக்கப்பட்டு அதன் பின்னரே பூங்காக்கள் இது போன்ற சுற்றுலா தலங்கள் வந்து விழுந்திருக்கக்கூடிய மரங்களை அகற்றுவதற்கான பணிகள் வந்து தொடங்கும் என்று தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் குறிப்பாக மெரினா கடற்கரை பொறுத்தவரையில் அதிக அளவிலான இருக்கக்கூடிய மண் சார்ந்த மரங்கள், குறிப்பாக ஈச்ச மரமாக இருக்கட்டும், பனை மரமாக இருக்கட்டும், இவையெல்லாம் வந்து நெய்தல் மண்ணை சார்ந்த மரங்கள். இந்த மரங்கள் வந்து ஒரு சில இடங்களில் மெரினா கடற்கரை ஒட்டி இருந்தது. அந்த மரங்கள் மட்டுமே வந்து வேர் பிடித்து இந்த பகுதியில் வந்து தற்பொழுது வரை நிலை கொண்டிருக்கிறது. அதே போன்று ஆங்காங்கே வந்து வளர்க்கப்பட்டிருந்த பூங்காக்களில் ஆங்காங்கே வளர்க்கப்பட்டிருந்த வேப்ப மரங்களும் வந்து வேர் பிடித்து இந்த பகுதியில் வந்து நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக மெரினா கடற்கரை பொறுத்தவரையில் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அதிக அளவில் மின் விளக்குகள் வந்து இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. அதே போன்று மெரினா கடற்கரையை வந்து அழகுபடுத்துவதற்காக பல இடங்களில் தூங்கு மூஞ்சி மரங்கள் வந்து நடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த மரங்கள் வேர் பிடித்து நிற்காமல் அதிக அளவில் வந்து இலைகள் வந்து உதிர்ந்து தற்பொழுது வந்து பட்டு போய் வந்து காட்சி அளிக்கிறது. எனவே இந்த மண்ணிற்கு சார்ந்த மரங்களை நட வேண்டும் என்ற கோரிக்கை வந்து முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து மெரினா கடற்கரை வந்து இருந்தாலும் இந்த பகுதியில் வந்து பல்வேறு, அதாவது சுற்றுலா பயணிகளை கவர்வதற்கான பல்வேறு
கண்டிப்பாக லாவண்யா, நீங்கள் குறிப்பிட்டது போன்று நெய்தல் சார்ந்த அந்த மண் சார்ந்த மரங்கள் நடப்பட வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கை. மெரினாவில் மிக முக்கிய சவாலாக இருப்பது அங்கு சேரக்கூடிய பல டன் குப்பைகள் மிக முக்கியமான ஒன்று. அதனை அகற்றுவதற்கு மாநகராட்சி எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து சொல்லுங்க.
சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரையில் மெரினா கடற்கரையில் சேரக்கூடிய குப்பைகள், அதாவது தினமும் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் மெரினா கடற்கரைக்கு வந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போன்று வார இறுதி நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து வருவதாக வந்து இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இங்கு வந்து அதிக அளவில் மக்கள் வந்து புழக்கம் இருக்கக்கூடிய காரணத்தினால் குப்பைகளின் எண்ணிக்கையும் வந்து அதிக அளவில் இருக்கிறது. ஆனால் இந்த குப்பைகளை அகற்றுவதற்கு ஆங்காங்கே மாநகராட்சி சார்பில் குப்பை தொட்டிகள் வைத்திருந்தாலும் அவைகள் போதுமான அளவில் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த குப்பைகளை அகற்றுவதற்கான பணிகளை வந்து மாநகராட்சி நவீன முறையில் வந்து கையாள வேண்டும் என்ற கோரிக்கை வந்து முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக பிளாஸ்டிக்கை வந்து அனுமதிக்காத வகையில் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளம் என்பதால் அதனை வந்து வாயிலில் கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான வகையும் வந்து இங்கு கிடையாது. அதை மட்டுமல்லாமல் மெரினா கடற்கரை பொறுத்தவரையில் கோஸ்டல் ரெஸ்டரேஷன் ஜோன் எனக்கூடிய சிஆர்இசட்டின் கட்டுப்பாடு விதிகள் இருக்கக்கூடிய ஐநூறு மீட்டர் இடைவேளை இருக்க வேண்டும். அதாவது கடற்கரைக்கும் கடற்கரை சார்ந்த மணல் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பிரதான சாலைகளுக்கும் வந்து ஐநூறு மீட்டர் வந்து தூரம் இருக்க வேண்டும். ஆனால் மெரினா கடற்கரை பொறுத்தவரையில் அது நானூறு மீட்டர் தான் இருக்கிறது. எனவே வந்து மக்கள் வந்து அதிகமாக புழங்கக்கூடிய இடம் என்பதால் இதற்கான ஒரு தீர்வினை வந்து மாநகராட்சி விஞ்ஞான ரீதியாக யோசிக்க வேண்டும் என்று வந்து கோரிக்கையை வந்து சமூக ஆர்வலர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் வந்து மாநகராட்சி ஊழியர்கள் அதாவது பூங்காக்கள் அமைந்திருக்க பகுதி, அதே போன்று குப்பைகள் குப்பை தொட்டியில் சேர்ந்திருக்கக்கூடிய குப்பைகளை வந்து அகற்றுவதற்கான பணிகள் வந்து அவர்கள் ஈடுபட்டிருந்தாலும் கடற்கரை மணலில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பைகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே அதனை அகற்றுவதற்காகவும் அதுபோன்று அதிக அளவில் குப்பை சேரக்கூடிய பகுதிகளில் அதிக அளவில் குப்பை தொட்டிகளை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்து முன்வைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கிருக்கக்கூடிய கடைகள், பெரும்பாலான கடைகள் வந்து பிளாஸ்டிக் பைகளிலும் அதே போன்று பிளாஸ்டிக் கப், பேப்பர் உள்ளிட்டவைகள் தான் வந்து தின்பண்டங்களை வந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்கிறார்கள். எனவே அதனை தவிர்த்து சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் அவர்கள் அந்த அது போன்ற தட்டுகளையாக இருக்கட்டும், டம்ளர்கள், கப்கள் அனைத்தையும் வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து சமூக ஆர்வலர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இதனை வந்து மாநகராட்சி உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு சார்ந்த அதிகாரிகள் வந்து அதனை இங்கு இருக்கக்கூடிய கடைக்காரர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதனை வந்து அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சுகிதா.